சக்தி தான் உயர்ந்தவள்.
ஏ பார்வதா, நீயா உயர்ந்தவள்? அப்படி பார்க்கும்போது எப்போது இந்த உலகத்தில் ஆணுக்கு பெண் அடிமை இல்லை என்று நீ எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறாயோ, இனிமேல் என் இடபாகத்தில் இருப்பதற்கு நீ தகுதியற்றவள். கொடுத்தேன் சாபம், என்னை விட்டு புரிய வேண்டும். போ.
மலர்களிலே பல நிறம் கண்டு இருந்தால் அவள் வடிவம் அதில் கண்டேன்.
தாத்தா, பாட்டி,
நாரதா,
நாரதா
நாரதனை மனமாற வாழ்த்துங்கள்.
வாழ்க நாரதா, வாழ்க, நலமோடு இருக்க வேண்டும் நாரதா.
வாழ்க நாரதா வாழ்க.
ஆகட்டும் தாத்தா.
இந்த வைகுந்த வருவதற்கு காரணம் என்னவோ?
தாத்தா, ஆபத்து நேர்ந்து விட்டது.
இப்பதானே உரைத்த லட்சுமி,
ஆபத்து வரப்போகுது.
சுவாமி, இவன் வரும்பொழுதே நான் உணர்ந்து கொண்டேன் சுவாமி, ஏதாவது ஒரு கலகத்தை கொண்டு வருவான் என்று.
பாத்தியா? உண்மைதானே,
நான் ஏதும் கலகத்தை கொண்டு வரவில்லை பாட்டி.
கொண்டு வந்திருக்கிறான்
வேறு எதற்காக வந்திருக்கிறாய்?
நான் உண்மைத்தான் சொல்ல வந்தேன்.
நாரதா.
சரி, கேட்பதோ கேட்காமல் போவதோ உங்கள் விருப்பம். எனக்கு
நாரதா, டேய் வாடா இங்கே.
அப்புறம் பாட்டி வந்ததுமே என்னமோ சொல்றாங்க.
எங்களுக்கு
வேற என்ன, வந்தால் கலகம், நின்னால் கலகம், சென்றால் கலகம், எப்பொழுது பார்த்தாலும் கலகம்.
நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் ஆடிக்கொண்டே இருங்கள்,
நாங்கள் ஆடிக்கொண்டிருப்பதை பொறுக்காமல் தான் இப்பொழுது வந்து கெடுத்து விட்டாயே.
அதெல்லாம் இல்லை தாத்தா.
நாரதா, எங்களுக்கு ஆபத்து வரப்போகிறதா?
ஆமா, ரத்னாபுரி கோட்டை வாதாபி எனதாபி என்று.
யாரால் ஆபத்து? வாதாபி இனதாபி
ஆமா, இரண்டு அரக்கர்கள் தோன்றிவிட்டார்கள்.
அரக்கர்கள் தோன்றி விட்டார்களா?
ஆமா,
பார்த்தாயா, அரக்கர்களே இல்லை என்று நாம் இருவரும் ஆனந்தமாக இருந்தோம்.
இப்பொழுது தோன்றிவிட்டார்கள் சுவாமி.
தோன்றியிருக்கிறார்களா?
உம்
அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா?
என்ன?
இப்பொழுது அவர்கள் எங்கு புறப்படுகிறார் தெரியுமா?
எங்கே?
கைலாயத்தை நோக்கி செல்கிறார்கள்.
ஓ, ஏன், எதற்காக?
உன்னுடைய மைத்துனனிட்டு அரிய பெரிய வரம் பெற வேண்டும் என்று.
அப்படியா?
ஆமா,
வரங்களை பெற்று விட்டால்
தேவருக்கு தானே ஆபத்து, முதல் உங்கள் மீது தான் ஆபத்து.
முதலில் இங்குதான் வருவார்கள். ஆமா,
ஆமா, உங்கள் பெயர் சொன்னாலே அவர்களுக்கு கோபம் பிறக்கிறது.
உண்மைதானே.
ஆமாம் தாத்தா.
அதனால் நான் என்னதான் செய்ய வேண்டும்?
என்ன வரம் பெற போகிறார் தெரியுமா?
என்ன வரும்?
பஞ்ச பூதங்களால் தானே இந்த உலகம் அடங்கி இருக்கிறது.
ஆமா,
பஞ்ச பூதங்களால் அழிவு என்பதே அவருக்கு நேரக்கூடாதான். அப்பேற்பட்ட வரத்தை தாத்தாவிடம் பெற போகிறார்கள். பெரிய தாத்தாவிடத்தில் தவம் இருந்து வரத்தை கேட்டால் அவர் இல்லை என்று மறுப்பதில்லை. அவர் வரத்தை கொடுத்து விட்டார்.
உடனே கொடுத்து விடுவார்.
யாருக்கு ஆபத்து?
தேவர்களுக்கு தான் ஆபத்து.
ஆமா, ஆகினால் நீங்கள் தான் அவர்களை பார்த்து கொள்ள வேண்டும், கொள்ள வேண்டும்.
பார்த்து கொள்ள வேண்டுமா?
ஆமா,
நான் என்னதான் செய்ய வேண்டும் நாரதா?
எனக்கு என்ன தாத்தா தெரியும்? அறிந்தது, அறியாதது, புரிந்தது, புரியாதது அத்தனையும் நீங்கள் தானே தாத்தா.
இவ்வளவுதானே.
ஆமா, என் காதுக்கு எட்டியது உங்களிடத்தில் ஒப்படைத்து விட்டேன்.
சரி,
இனி நீங்கள் தான் பார்க்க வேண்டும்.
அந்த அரக்கர்கள் அந்த வரத்தை பெறவே கூடாது.
ஆமா, உண்மையாகத்தான்.
அதற்கு வழி நான் உரைக்கிறேன், நீ சென்று வா.
ஆகட்டும் தாத்தா, ஆகட்டும்.
நல்லது.
வந்த வேலை முடிந்ததா?
ஆ பாட்டி, ஆகட்டும்.
புறப்பட்டு வா நாரதா.
சற்று விலகியே இருங்கள்.
பார்த்தாயா, அரக்கர்கள் தோன்றி விட்டார்கள். அவர்களை விடலாமா?
விடவே கூடாது.
விடவே கூடாது. என்னுடைய மைத்துனர் இருக்கிறானே, கைலாயம் சென்றிருக்கிறார்களாம்.
ஆமா,
தவத்தை செய்து வரங்களை பெற வேண்டும் என்று. இதற்கு வழி என்ன தெரியுமா? வரங்களை பெறவே கூடாது. இப்போது நாம் இருவரும் நம்முடைய மருமகள் இருக்கிறாளே கலைவாணி, அவளை பார்க்கலாம்.
அதற்காக ஆமா
புறப்படு.
புறப்படுங்கள்.
அம்மா என்னை ஆதாரித்திடும் ஜெக தம்பா,
அம்பா என்னை ஆதரித்திடும் ஜெக தம்பாள்
அம்மா என்னை ஆதாரித்திடும் ஜெக தம்பா,
அம்பாள் என்னை ஆதரித்திடும் ஜெக தம்பாள்
அம்மா தாயே உன் தாளாடி பணிந்துட்டு ஜெயே,
தாயே உன்னை தாளினை பணிந்திட்டேன் சேயே.
அம்மா தாயே உன் தாளாடி பணிந்துட்டு ஜெயே,
தாயே உந்தன் தாளினை பணிந்தேன் சேயே.
தூய தீபவாகினி பயமெல்லாம் தருபவளே, தூய தீபவாகினி பயமெல்லாம் தருபவளே, கஜமுகவதனி மாதாவை எமையாலோ.
அம்பாள் என்னையா திருத்திடும் ஜெக தம்பா.
வணக்கம். இந்த சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவனுக்கு மனைவியாகி கலைவாணி என்ற பெயரோடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். என்னையோ என் மாமா அழைத்திருக்கின்றான். என் மாமாவை சென்று பார்க்க வேண்டும். மாமா மாமா, ஏ மாமா உந்தன்
அருமை.
மாமா உந்தன்
பாதமலர் ஏ மாமா உங்க பாதமல
மாவுங்கள் பாதமலர்
மருமகளும் போட்டி செய்தேன்.
மகளும் போற்றி செய்தேன்.
மருமகளும் போட்டி செய்தேன். மாமா மல்லிகை முல்லை கொண்டு
மல்லிகை முல்லை கொண்டு
மல்லிகை முல்லை கொண்டு உங்கள் மலர் பாதம் போட்டி செய்தேன்.
மல்லிகை முல்லை கொண்டு மலர்பாத போற்றி செய்தேன்.
மல்லிகை முல்லை கொண்டு உங்கள் மலர் பாதம் போட்டி.
மல்லிகை முல்லை கொண்டு உங்கள் மலர்பாதம் போற்றி செய்தேன்.
மாமா உன் மருமகளை வாழ்த்துங்கள் மாமா.
வாழ்க கலைவானை, எழுந்திரு மருமகளே.
மாமா என்னை எதற்காக அழைத்தீர்கள் மாமா?
உன்னை தேடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்னை எதற்காக தேடி வந்தீர்கள்?
ரத்னாபுரியிலே வாதாபி இனுதாபி இரண்டு அரக்கர்கள் தோன்றி விட்டார்களாம்.
தோன்றி விட்டார்களா?
ஆமா, உண்மைதான்.
என்ன மாமா உரைக்கின்றீர்கள்?
அந்த அரக்கர்கள் இப்பொழுது எங்கு தெரியுமா போக போகிறார்கள்?
எங்கே போகின்றார்கள்?
கைலாயம் சென்று தவத்தை செய்து வரங்களை பெற்றுவிட்டால் நமக்கு தானே ஆபத்து நேரும்.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் மாமா?
என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
சொல்லுங்கள்
உலகத்திலே சிறந்தது என்ன தெரியுமா?
சொல்லுங்கள் மாமா.
பஞ்சபூதங்கள்.
பஞ்ச பூதங்கள் உலக
பஞ்சபூதங்கள் என்றால் நீர், நிலம், ஆகாயம், அக்னி என்று உரைப்பார்கள்.
நீர், நிலம், ஆகாயம், உரைப்பார்கள்.
இந்த நீர், நிலம், ஆகாயம், காற்று, அக்னி என்று உரைப்பார்கள் அல்லவா?
ஆமா மாமா,
இந்த நீர் என்று உரைக்கலாம், நிலம் என்று உரைக்கலாம், ஆகாயம் என்று உரைக்கலாம், காற்று என்று உரைக்கலாம், இந்த அக்னி என்று ஒரு வார்த்தை வருகிறது.
உரைக்கலாம். நிலம் என்று உரைக்கலாம், ஆகாயம் என்றும் உரைக்கலாம், காற்று என்று உரைக்கலாம். சொல்லுங்கள் மாமா,
அந்த வார்த்தை அந்த அரக்கர் நாவினால் வரவே கூடாது.
அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டுமா?
சொல்லுங்கள் மாமா.
நீதானே நினைவு கூட்ட வேண்டும்.
ஓ,
இந்த வார்த்தை நீ தான் தடுக்கணும் சரஸ்வதி, நீ தான் தாய்.
ஆ, தடுக்க வேண்டும்.
இந்த நான்கு வார்த்தைகள் மட்டும் உரைக்க வேண்டும்.
ஆமா
அக்கினி என்ற வார்த்தை உரைக்க கூடாது என்று என்று உரைக்கின்றது.
ஆமா, தடுக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் மாமா.
இதற்கு தான் வந்தோம்.
சரிங்கள் மாமா.
அரக்கர்கள் அழிய வேண்டும்.
அரக்கர்கள் அழிந்து போக வேண்டும்.
உண்மைதான்.
மாமா, நீங்க சொன்னபடியாக உங்க வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நான் செய்து முடிக்கின்றேன் மாமா.
வருகிறோம்.
சென்று வருகின்றேன்.
லட்சுமி சுவாமி போகலாமா?
படைமேல் புறச்சூடி கழித்தவன் சக்கரைக்கு இடபாகம் அளித்தவன்.
சூடி கழித்தவன் சங்கரிக்க இடமாக அளித்தவன்
படைமேல் புறச்சூடி கழித்தவன் சக்கரைக்கு இடபாகம் அளித்தவன் நடராஜன் என்பவன் நான்.
நானே. ஆ
பிள்ளைக்கரிதனை அள்ளி பூசித்தவன் பிரம்மன் தலைதனை கிள்ளி எறிந்தவன். பிள்ளைக்கரிதனை அள்ளி பூசித்தவன் பிரம்மன் தலைதனை கிள்ளி எறிந்தவன். நபிகளை பொய்ய கரைத்தவன் சுடுகாடு தினந்தரிந்தரும் சிவன் நான். ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். ஓம் எனும் பிரணவத்தின் உட்பொருளாகி ஓங்கார சக்திக்கு சமேதனாகி சிவத்துள் சர்வமும் சித்தியாகி பூலோகம் புவலோகம் தனோலோகம் சபோலோகம் என்று சொல்லக்கூடிய மேலே ஏழு உலகங்களை படைத்து அதலம் விதலம் சுதலம் பாதாளம் என்று சொல்லக்கூடிய கீழே ஏழு உலகங்களை படைத்து ஆக ஈரேழு பதினான்கு உலகையும் படைத்து அண்டசம் உற்பசம் ரூபசம் சராயுசம் என்பது நால்வகை யோனி எழுவகை தோற்றம் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ வேதங்களை படைத்து உள்ளும் புறமும் நிறைந்து பசி என்பது கடவுள், பதி என்பது உயிர், ஆணவம் கண்மம் மாயை அசித்தால் அழித்தால் ஆண்டவனை அடையலாம் என்ற சித்தாந்தத்தை விளக்கி இறப்பு பிறப்பை முறையாக்கி சிருஷ்டி திதி சங்காரம் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கும் முதலவனாக திகழ்ந்து சங்கரன் என புகழ்ந்து வெள்ளங்கிரி மலையிலே வீட்டு படியிறக்கும் பார்வதாவுக்கு துணையாக யாதொரு குறையில்லாமல் சிறப்போடு பக்தருக்கு காட்சியளித்துக் கொண்டு வருகிறேன். இருந்தாலும் நான் வந்து வெகு நேரமாகிவிட்டது. இன்னும் என் உடன் வரக்கூடிய என்னுடைய துணையாரை காணவில்லையே. பார்வதா,
நடி தில்லையில் எடுதந்தானடி தில்லையிலே
ஏது தந்தான் அடி தில்லையிலே அதை பாடவதி அவன்
எல்லையிலே
இருமுறை நாடி இறைவனை நாடி இன்னிசை பாடி இருமுறை கூறிடும் அறிவுரை
எடுதந்தானடி தில்லையிலே.
ஏத்தினும் மூவரை எழுத வைத்தான்.
ஆ ஆ
மூவரை
எழுத வைத்தான்
எழுதி அவனே பாட வைத்தான். நாட்டையும் வாழ
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
எழுதந்தானடி தில்லையிலே.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும்
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயோ அவனுக்கு இல்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையே
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவன் என்று எதுவோ அசைவதில்லை.
எழுதந்தானடி தில்லையிலே.
வணக்கம். இந்த கைலாயத்தை ஆண்டு வரும் சிவபெருமானுக்கு மனைவியாக சக்தி என்று பெயரோடு வந்திருக்கிறேன். அனைத்திலுமே சாமி சந்திப்பது வழக்கம். சுவாமி
நான் வந்து வெகு நேரம் கடந்து விட்டது. ஆனால் எனக்கு முன்பதாக வந்து பாதாள சேவை செய்யக்கூடிய என் பார்வதாவை காணவில்லையே. சரி, எங்கு சென்றாலும் இங்குதானே வர வேண்டும். அமர்ந்து பார்க்க.
சுவாமி நமச்சிவாழ் வாழ்க, நாதந்தாள் வாழ்க,
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க.
இமை பொழுது என் நெஞ்சு நீங்காதாள் வாழ்க.
கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமும் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆதி எந்தும் இல்லா அருள் பெரும் ஜோதி ஆண்டவனே அருள்வாய்.
ஆதியந்தம் இல்ல அருட்பெருஞ்சோதியே ஆண்டவனே அருள்வார்.
ஆதி எந்தும் இல்லா அருள் பெரும் ஜோதி ஆண்டவனே வேத வினை பொருளே
ஆ ஆ ஆ ஆ
வேத வினை பொருளே
வினையகற்று அருளே
வேண்டாமை.
வேண்டுதல் வேண்டாமை. ஆதியந்தோ இல்லா ஆதியந்தோ இல்லா அருட்பெருஞ்சோதியே ஆண்டவனே அருள்வார்.
அம்மைய பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் வெறும் பாட்டு.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் வெறும் பாட்டு.
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டி, அல்லாத பாட்டெல்லாம் வெறும் பாட்டி. அம்பல வானேரோ
அம்பல வானகம் இருக்கும்.
அம்பல வானேரோ திருக்கூத்தி இந்த அடியவர் பாடும் ஒரு பாட்டி.
ஆதியந்தம் இல்ல, ஆதியந்தம் இல்ல, ஆதியந்தம் இல்ல அருள் பெரும் ஜோதியே ஆண்டவனே அருள்வா. ஆ
பார்வதா,
மல்லீர் வச்சு கொங்கு பாரிஜாத மலரு இந்த கமல பாதங்களுக்கு சக்தி வணங்குகிறேன்.
என்றென்றும் என் இடபாகத்திலே வீற்றிருக்கக்கூடிய உமா பார்வதா, இன்று போல் என்றும் நலமோடு இருக்க வேண்டும் என்று என் மனமாற உளமாற உண வாழ்த்துகிறேன். மங்களம் உண்டாகட்டும். இருந்த பொழுதிலும் அருந்தன் உன்னை காண வருவது வழக்கம். அப்படி உன்னை பார்க்கும்போது அன்று மலர்ந்த செந்தாமரை முகம் போல் காட்சியளிக்கக்கூடிய உன்னுடைய திருமுகம் ஏனோ இன்று வாடி கருகிறத்த காரணம்?
சுவாமி, என் மனதில் சந்தேகம் ஏற்பட்டு விட்டது.
பார்வதா, இந்த உலகை கட்டி காக்கும் தாயானவள் உனக்கே சந்தேகம் வந்து விட்டதா?
ஆமா சுவாமி, ஆமா சுவாமி.
அப்படிப்பட்ட சந்தேகம் என்ன சந்தேகம்?
சுவாமி, மும்மூர்த்தியிலே முதல் மூர்த்தி யார்? அந்த சந்தேகம் தான் எனக்கு.
முதல் மூர்த்தி யார்? அது நான் தான் என்று உனக்கு தெரியாதா?
உன் தொழில் தான் என்ன?
என்னுடைய தொழில் என்ன? படியளக்கும் கர்த்தன்.
அந்த படியளக்க தொழில் தான் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது.
படியளக்கும் தொழில் உனக்கு சந்தேகமா?
ஆமா சுவாமி.
பார்வதா, இது என்ன விந்தையாக இருக்கிறது? போதும் உன் விளையாட்டு, தேவையில்லை. விளையாதவருக்கு உனக்கு நேரம் கிடையாதா?
சுவாமி, விளையாட்டில்லை, நிஜமாவே படி அளப்பதில் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. இன்று ஒரு ஜீவனுக்கு நீங்க படி அளக்கவில்லை என்று இந்த சக்தி நான் உரைக்கிறேன். சுவாமி,
போதும் வாயை மூடி. நான் யார்? எப்பேற்பட்டவன்? மும்மூர்த்திகளை தாய் சிறந்தவன், முதல் மூர்த்தி. அப்படி இருக்கும்போது என் படியளக்கும் தொழிலை சந்தேகம் வந்து விட்டதா உனக்கு?
சுவாமி, சாரித சங்கீதமோ வழக்கில்லாத சாட்சியம் சபைக்கு ஏற்காது. அதனால என்கிட்ட சாட்சி இருக்கிறது. இன்று ஒரு ஜீவனுக்கு நீங்க படி அளக்கவில்லை, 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 படி அளக்கவில்லை.
பார்வதா, என்னுடைய வாழ்விலே விளையாட ஆரம்பித்து விட்டது. விதியவில்லை விண்ணவரால் முடியாது சொல்லியிருக்கிறார்கள். நீ மட்டுமல்ல விதிவிலக்கா? நான் படியளக்கவில்லையா?
ஆமா சுவாமி.
எந்த வகையில் படியளக்கவில்லை என்று உனக்கு சந்தேகம்?
சுவாமி, ஒரு தங்க பேதை என்னிடத்தில் இருக்கிறது. அந்த தங்க பேதைக்குள்ளே சின்ன ஜீவனை அடைத்து வைத்திருக்கிறேன். அந்த ஜீவனுக்கு நீங்க படி அளக்கவில்லை என்று நான் உரைக்கிறேன்.
பார்வதா, கல்லுக்குள் இருக்கும் தேருக்கும் கடவுளுக்குள் இருக்கும் சிசுவுக்கும் படி அளக்க இந்த பூமி என்பதை மறந்து விடாதே.
அளக்கவில்லை என்று உரைப்பது சக்தி என்று நீ மறந்து விடாதே.
அடி அளக்கவில்லை என்பது சொல்லிக் கொண்டிருக்கிறாயா?
ஆமா ஆமா, இப்போது திறந்து பார்க்கிறேன்.
இப்படியே பேசிக் கொண்டால் முடிவு தெரியாது.
சுவாமி, பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்களே, இதை நான் உணராமல் தவறாம பேசிவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள்.
ஏ பார்வதா, உனக்கா மன்னிப்பு வெட்கம் வேதனை யார் போய் போய் முக்கு மும்மூர்த்தி தேவனை தலை சிறந்தவன். என் படைப்பிலே நீ எவ்வளவு சந்தேகம் கண்டுவிட்டாயோ இதில் இருந்தே தெரிந்து கொள். இந்த உலகத்தில் அரியது பெரியது இந்த சிவத்தான் என்பதை மறந்து விடாதே.
போது நிறுத்துங்கள் சுவாமி. படி அளந்து விட்டு என்ற ஆணவத்துல பேசக்கூடாது. மும்மூர்த்தியில் தலை சிறந்திருந்தா சுவாமி, இந்த உலகத்தை படைத்தவள் நான், இந்த உலகத்தில் முதல் முதல் தோன்றியவள் நான். அப்படி பார்க்க போனா உலகத்தில் உயர்ந்தவள் இந்த சக்தி தான், சக்தி தான், சக்தி தான். நீ மறந்து விடாதே
ஏ பார்வதா, துரித்த உயிர்களை மதித்து காப்பும் அன்பே சிவனுடைய ஈசன்.
சுவாமி. சக்தி சிவன் என்று அழைக்கிறீர்களா, சிவன் சக்தி என்று அழைக்கிறார்களா?
துரித்த உயிர்களை மதித்து காப்பும் அன்பே சிவனுடைய ஈசன். மதித்த உயிர்களை துரித்து காப்பும் அன்பே சிவனுடைய ஈசன். ஈசன் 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 என்பதை மறந்து விடாதே ஒருபோதும்.
சுவாமி, எதையும் நான் மறக்கவில்லை. உலகத்திலே சக்தி சிவன் என்று அழைக்கிறார்களா, இல்லை சிவன் சக்தி என்று அழைக்கிறார்களா? இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்கள்.
அடிப்பாடி பைத்தியக்காரி, இந்த உலகத்தில் யார் ராமன் சீதை என்று அழைக்கிறார்களா, இல்லை சீதை ராமன் என்று அழைக்கிறார்களா? அப்படி பார்க்க போனால் முதலிலே வைப்பவன் இந்த சிவன் தான். அப்படி பார்க்கும்போது நீ வைக்கும் வேதனை எனக்கு பின்பதாக இருக்கக்கூடியவன் உனக்கா இப்பேற்பட்ட ஆரவ செயல்.
போது நிறுத்துங்க சுவாமி. ஒரு குழந்தை அம்மா என்று அழைக்கிறதா இல்ல அப்பா என்று அழைக்கிறதா, இது உணராமல் பேசிக் கொண்டிருக்கிறா. என்ன சுவாமி இது?
ஏ பார்வதா, என்ன பேசுகிறாய்? குழந்தை பிறப்பதற்கு நான் தான் காரணம் என்பதை மறந்து விடாதே. நீ ஓமனம் பிரணவத்தின் ஓங்காரம் நான்,
சுவாமி, அந்த ஓம்கார ஒளி நான்,
ஒளியான நாதத்தின் வித்து நான்,
அந்த விந்துக்கு உயிர் கொடுப்ப சக்தி நான்,
அந்த வீரியத்தில் உரம் கொடுக்கும் சிவன் நான் என்பதை மறந்து விடாது.
அந்த உரத்தை சுமப்பவள் நான் என்று நீ மறந்து விடாதே
பத்து மாதம் சுமந்து விட்டாலும் கருவை சுமப்பதற்கு காரணம் இந்த ஆண்மகன் சிவன் என்பதை மறந்து பேசுகிறாய்.
சுவாமி. குழந்தை காரணமாக என்னை தவறாக பேசக்கூடாது. பத்து மாசம் நான் சுமந்த குழந்தை தாய் என்று உரைக்கிறதா தந்தை என்று உரைக்கிறதா தெரியாமல் நீங்க பேசிக் கொண்டிருக்கிறா. ஒரு முதல் முதலாக பூலோகத்தில் ஒரு குழந்தை பிறந்தாலும் அம்மா என்று தான் அழைக்கிறது, அப்பா என்று அழைக்கவில்லையே, அது உனக்கு தெரியாதா?
ஏ பார்வதா, அம்மாவன் அழைத்து விட்டார் இந்த உலகத்திலே இந்த சக்தி தான் உயர்ந்தது பேசுகிறாய் மற்றும் வேதனை. அம்மாவன் நினைத்தாலும் குழந்தை பிறப்பதற்கு காரணம் யார்? இந்த சிவம் இல்லை என்றால் ஒரு பெண்மை பெண்மையாக முடியாது என்று தெரிந்து கொள்ள நன்றாக. அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் அரியது பெரியது சிவம் தான் என்பதை மறந்து விடாதே.
சுவாமி, சிவன் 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 சிவன், சக்தியிலே சிவனுக்கு என்ன வேலை இருக்கிறது? அப்படி பார்க்க போனா உலகத்தில் இந்த சக்தி தான் உயர்ந்தவள்,
இந்த சிவன் தான் உயர்ந்தவன், இந்த சிவன் தான் உயர்ந்தவன்.
சக்தி தான் உயர்ந்தவள். சுவாமி நிறுத்துங்கள் சுவாமி. மேலே பாருங்கள் ஆகாயவாணி, கீழே பாருங்கள் பூமாதேவி. எங்கே இருந்தவள் இந்த சக்தி? அப்படி பார்க்க போனா உலகத்தில் உயர்ந்தவள் இந்த சக்தி தான் என்று நீ மறந்து விடாதே.
ஏ பார்வதா, நீயா உலகம், நான் தான் உலகம். என் இடது கண்ணோ சூரியன், வலது கண்ணோ சந்திரன். நான் விடும் மூச்சோ இந்த உலகத்தின் காற்று, என் கை கால்களோ மரா மரங்கள் இந்த உலகத்தில். அரியது பெரியது இந்த சிவன் தான் என்பதை மறந்து விடாதே. நீ
சுவாமி ரொம்ப ஆணவத்துல ஆனாதீங்க.
ஆர்வம் என் உடன் பிறந்தது
உடன் பிறந்ததா? அந்த உடலுக்கு சக்தி கொடுப்பது நான் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கா. அதை பார்த்தா ஒரு ஆழ விருட்சம், அந்த ஆழ விருட்சத்தில் ஒரு பச்சை அமர்ந்து கொண்டிருக்கிறது.
தெரிகிறது.
அந்த பச்சைக்கு என்னிருக்கு சக்தியை எடுத்து விடுகிறேன், அதுக்கு உயிர் கொடுங்கள் பார்க்கலாம்.
ஏ பார்வதா, பார்வதா, ஓ, நடப்பதும் உறக்கும் இறக்கும் தான் இங்கு வாக்குவாதம்.
ஓ,
பாவம் அந்த பட்சி என்ன செய்தது? வேண்டாம், அதன் சக்தியை பொறுத்தவிட.
இப்போது தெரிந்து கொண்டாய உலகத்தில் இந்த உயர்ந்தவள் சக்தி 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 தான் உயர்ந்தவள்.
ஏ பார்வதா, நீயா உயர்ந்தவன். அப்படி பார்க்கும்போது எப்போது இந்த உலகத்தில் ஆணுக்கு பெண் அடிமை இல்லை என்று நீ எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறாயோ, இனிமேல் என் இடபாகத்தில் இருப்பதற்கு நீ தகுதியற்றவள். கொடுத்தேன் சாபம், என்னை விட்டு நீ புரிய வேண்டும்.
சுவாமி.
போ.